ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம அடிக்கிற வெயிலுக்கு நல்லா எதமா நொங்கு பால் சர்பத் பண்ணலாம். அது எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் நொங்க தோல் எடுத்து எடுத்து வச்சிருக்கேன். பாதாம் ஊற வச்சு அதுக்கு மேலே இருக்கிற தோல்லாம் எடுத்து வச்சிருக்கேன். சப்ஜா சீடு வந்து ஊற வச்சு வச்சிருக்கேன். இது வந்து நல்லா குளிர்ச்சி, உடம்புக்கு நொங்கும் குளிர்ச்சி தான், சப்ஜா சீடும் குளிர்ச்சி தான். பால் காய்ச்சி ஆற வச்சு எடுத்து வச்சிருக்கேன். ஐஸ் கியூப்ஸ் தேவைப்படும், அவ்வளோதான். இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நொங்கு எலசா இருக்கிறதெல்லாம் குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் ஒரு சில நொங்கு கொஞ்சம் முத்தலாக இருக்கும், அதை நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் நொங்கு எடுத்துக்கலாம். அது கூடவே ஊற சர்பத்துக்கு தேவையான அளவு சர்க்கரை போட்டுக்கலாம். ஒரு 4-5 ஸ்பூன் சர்க்கரை போட்டிருக்கேன். இதுக்கு தேவையான அளவுக்கு பால். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக பால் ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம் இதை. இப்போது பாதாம்லாம் ஓரளவுக்கு நல்லா மசிஞ்சிருச்சு. அதில் மீதி இருக்கிற பாலை ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக ஐஸ் வாட்டர் ஊற்றிக்கலாம். உங்ககிட்ட ஐஸ் க்யூப்ஸ் இருந்தால் ஐஸ் க்யூப்ஸ் போட்டுக்கோங்க. நான் ஐஸ் வாட்டராக எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம இந்த கப்பில் ரொம்ப லைட்டாக ஒரு டெக்கரேஷன் ஊட்டுதான்னு பார்க்கலாம். நம்ம கட் பண்ணி வச்ச நொங்கு போட்டுக்கலாம். பால் சர்பத் எவ்வளோ க்ரீமியாக இருக்கு பாருங்க. இதில் சப்ஜா சீட் போட்டுக்கலாம். மேலே டெக்கரேஷனுக்காக இன்னும் கொஞ்சம் நொங்கு போட்டுக்கலாம். அவ்வளோதான், இது சூப்பரான நொங்கு பால் சர்பத் ரெடி. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள் எப்படி இருக்குன்னு.